வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சொதப்பல் வீரருக்கு பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து திரும்ப வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் ஆடப்போகிற பிளேயிங் லெவனில் யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த போட்டியில் வந்து ஜெயித்தாலும் தோத்தாலும் நமக்கு தான் வந்து சீரியஸ் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து ஜெயித்தோம் அப்படின்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் இடத்தை நம்மளால் வந்து தக்க வச்சுக்க முடியும். ஓப்பனர்ஸாக rohit sharma மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேர் தான் களமிறங்க போகிறாங்க. மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்க்குறப்ப சுப்மன் கில், ரஜாத் படிடார், சர்ஃப்ராஸ் கான் இவங்க வந்து ஆடுவாங்க. இப்போ இதில் படிடாருக்கு பதிலாக தேவ்தத் படிக்கலுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறதா ஆரம்பத்தில் வந்து சொன்னாங்க. பட் இருந்தாலும் rohit sharma வந்து இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா சொதப்பலா ஆடிட்டு இருக்கக்கூடிய படிடாருக்கே வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து ஃபினிஷிங் லைனில் ரவீந்திர ஜடேஜா மற்றும் துருவ் ஜோரல் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடுவாங்க. துருவ் ஜோரல் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண காரணத்தினால இப்போ அஞ்சாவது டெஸ்ட் போட்டியிலையும் நல்லா ஆடுவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அடுத்து ஸ்பின்னர்ஸ்னு பார்க்குறப்ப அஸ்வின் மற்றும் குல்தீப் யாதவ். இப்போ வந்து இந்த தர்மசாலா பிச் அப்படிங்கிறது ஸ்பின்னுக்கு ஃபேவரான பிச் அப்படிங்கிறதுனால திரும்ப மூணு ஸ்பின்னர்ஸோட வந்து ஆட போகிறாங்க. அடுத்து வந்து ரெஸ்ட்டில் இருந்த பும்ரா இப்போ வந்து அன்னைக்கு வந்து திரும்பியிருக்காரு. அதனால வந்து ஆகாஷ் தீப்புக்கு வந்து வாய்ப்பு வந்து இல்லை, அவரை வெளியில் அனுப்பிட்டாங்க. ஃபைனலாக வந்து முகமது சிராஜ். நன்றி.